நண்பர்களே, இன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு செய்தின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம YouTube சேனலில் பணம் வந்துருச்சு. இந்த மாதத்துக்கு உண்டான பணம் வந்துருச்சு. இதுக்கு எல்லாமே என்னுடைய சப்ஸ்கிரைப் நீங்கள் தான் காரணம். மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு ஆதரவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் எந்த மாதம் யூடியூப்பில் சம்பளம் எடுத்தாலும், நான் இந்த யூடியூப்பில் இருக்க வரைக்கும் என்னோடய வருமானத்தை கரெக்டாக எடுத்தோன்னா சொல்லிடுவேன். சொல்லணும், அதுதான் ஒரு உண்மையான ஒரு யூடியூபருக்கு அழகு. மற்றவங்கள விடுங்க, நான் சொல்லுவேன் என்னுடைய வருமானத்தை. இன்னொரு சிறப்பு செய்தி என்னென்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் வெண் பொங்கல் பார்த்தீங்கன்னா, இது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி. பச்சரிசி கடையில் ரேஷன், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை கடையில் போட்ட பச்சரிசி என்னுடைய மனைவி சூப்பராக செஞ்சுருக்கா. இவருங்க எல்லாம் அந்த என்னது என்னது இது என்னதுன்னா பச்சை மிளகா, கேரட்டு, மிளகு, இதெல்லாம் பாதாம் பருப்புலாம் போட்டு வேறு லெவல். அதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிற கடையில் ஒரு பருப்பு வடை, அதாவது ஒரு குழம்புடா ஒரு வெஞ்சனம் இருக்குது, அது மாதிரி இந்த பொங்கலுக்கு பருப்பு வடை சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. தேங்காய் சட்னி, அருமையான சாம்பார் நண்பர்களே, அருமையான சாம்பார் தண்ணியாக வச்சுருக்கா. இந்த சா பொங்கலை ஊற்றி சாப்பிட்ற ஒரு நல்ல ஒரு வெந்நீர், சுடு தண்ணி, அருமையான ஒரு வாழை இலை, அருமையான இன்றைக்கி ஒரு காலை டிஃபன் தான் நம்ம வீட்டில். காலையில் கிடையாது நண்பர்களே, இப்போ மணி பதினோரு மணி ஆயிடுச்சு, பதினொன்று பதினொன்றரை ஆகிப்போச்சு. நீ இந்த வீடியோவை இன்றைக்கி இப்போயே அப்லோடு பண்ணிடுவேன். எனக்கு எடிட் பண்ணி எடிட்டிங் பண்ண தெரியாது நண்பர்களே. எனக்கு வந்து இப்போ பின்னாடி யாருமே எனக்கு சப்போர்ட் இல்லை. என்னுடைய பொண்டாட்டி தான், என் மனைவி தான் எனக்கு வீடியோ எடுக்கிறது எல்லாமே. அவள் தான் சமைச்சு கொடுப்பா. எனக்கு சப்போர்ட் பண்ணுற வேறு எதுவுமே இல்லை. அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே தான் போடுவேன். என்னுடைய யூடியூப் வருமானம் இந்த மாதம் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதையும் சொல்லிடுறேன் நண்பர்களே. இல்லை சாப்பிட்டு சொல்லட்டுமா? சொல்லிகிட்டே சாப்பிட்றேன், அப்புறம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க வீடியோவை. ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறு, ஒன்று ரெண்டு மூணு, எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா இந்த மாதம் நம்ம YouTube சேனலுக்கு வந்திருக்க வருமானம். போன மாதம் வந்து எப்படி எடுத்தீங்கன்னா, போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அதுக்கு முதல் வந்து வருமானம் வந்து அதுக்கு முதல்ல வந்து எவ்வளோ வந்துச்சு, ஒம்பதாயிரத்தி அறநூறுவா வந்துச்சு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது. அப்புறம் போன மாதம் எடுக்கலை, அப்புறம் இந்த மாதம் இப்போ தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு மாதத்துக்கு வர்ற மாதத்துக்கு இப்போயே எனக்கு டாலர் ஏறிடுச்சு, தொண்ணூற்றி எட்டு டாலர் இருக்குது. இன்னும் ரெண்டு டாலர் இருந்தால் இந்த மாதம் அடுத்த மாதத்துக்கு உண்ட பணம் உண்டான பணம் இந்த மாதத்துல நம்ம சேனலில் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் பெரிய காரணமாக இருந்தேன் என்னுடைய சப்ஸ்கிரைப், என்னுடைய நண்பர்கள் நீங்கள் தான், என் மக்கள் தான். வேறு யாரும் இந்த பணம் எனக்கு வந்தது காரணம் நீங்கள் தான். இதுக்காக நான் என்னோட அட்மின் ஒரு ஆள் வச்சுருக்கேன். எனக்கு யூடியூப் சேனல் பற்றி தெரியாது. என் அட்மின் வந்து அவருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அதில் கொடுக்கணும். இந்த காசை கொடுத்துட்டு மற்ற பணம் பூரா நமக்கு தெரியும் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சாம்பார் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, வாடை தூக்குது. சார் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி பொங்கல் அவ்வளவு அற்புதமாக சுவையாக இருக்குது. ஆஹா, இந்த பருப்பு உடைக்கும், இந்த பச்சரிசி ரேஷன் அரிசிக்கு வேறு லெவல் தான் போல. ம் தேங்காய் சட்னி ம் செம்ம. எப்பயுமே எந்த உணவும் சாப்பிடல, சின்னவங்க எடுத்துக்கங்க, உடம்புக்கு நல்லது. ஆஹா நண்பா, எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை நல்ல குணங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கடமை போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுருக்கேன், நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. அஞ்சு ரூபா பருப்பு வடை. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது.
இன்னும் கொஞ்சம் முகரைக்கா எச்சிலாம் படாதுப்பா, ஓரமாக ஒதுக்கி வச்சுருந்தா. பருப்பு வடை காஞ்சி வச்சு காலையில் போட்டுப்பா உங்களுக்கு. அத்தை மெல்ல முடியல. கரு வர நல்லா இருக்கு.
பா வெல்லம் நண்பர்களே, நல்லா இருக்கு மெல்லம்ல. நண்பர்களே, தொடர்ந்து எனக்கு ஆதரவும் சப்போர்ட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்க என்னுடைய சப்ஸ்கிரைப் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி. நான் என்ன கடன் என்ன செய்யணும்னு தெரில. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க எனக்கு. இதே போல் பெரிய பெரிய எனக்கு இந்த மாதம் நான் ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு நான் அன்னதானம் போட்டுருவேன். போன மாதம் வாங்கி மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் கொடுத்ததுனால அது ஷேர் பண்ணி கொடுத்தான். ஏன்னா நம்மகிட்ட அவ்வளோதான் வருமானம் வருது, எட்டாயிரரூவா. போன மாதம் நான் யூடியூப் செலவழிச்சது வந்து ஒரு ரெண்டு மூணாயிரரூவா இருக்கும். அட்மினுக்கு போது நமக்கு ஒரு நாள் ஐயாயிரரூவா நிற்கிறேன் போல். ஏன்னா நீங்கள் கொடுத்ததான் சப்போர்ட்டு தான் இந்த அமௌண்ட் வந்தது காரணம். தொடர்ந்து எனக்கு பெரிய பெரிய அமௌண்ட் வந்துன்னா கண்டிப்பாக நான் இல்லாதவங்களுக்கு நிறைய பேர் உணவு கொடுப்பேன். நம்ம உணவு சாப்பிட்றது மட்டும் உணவு கொடுப்பேன்னு இந்த வீடியோ நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி நன்றி கூடி விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.